நாம் சாப்பிட்ற எல்லா நான்வெஜ் ஐட்டத்து கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லோவான கொலஸ்ட்ரால் கொண்ட ஒரே ஒரு நான்வெஜ் வெரைட்டி இதுதாங்க. அப்படி என்ன நான்வெஜ் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது தாங்க நத்தைக்கறி. நீங்கள் இதை பெரும்பாலும் மீன் வாங்க போகும்போது சண்டேஸில் இந்த ஆற்று மீன் இருக்குல்ல, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதுவும் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. இப்போ இந்த நத்தைக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நத்தைக்கறியில் வந்து நிறைய மண் இருக்கும். ஸோ நல்லா தண்ணியில் நல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மண் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணி முடிச்சதும் இதை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா போனதும் இதை வந்து தண்ணியில் இன்னொரு வாட்டி நல்லா அலம்பிட்டு ஒரு ஊசி மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு உள்ளே இருக்கிற இந்த ஃப்ளஷை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இந்த நத்தைக்கறியில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்க கலோரியோடைய அளவும் ரொம்ப கம்மி, அதாவது கேலரிஸும் கம்மி தான். இந்த நத்தைக்கறியை வந்துட்டு நம்ம பைல்ஸ் ப்ராப்ளம், அதாவது மூல நோய்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்து சைடில் வந்து பாரம்பரியமாக இதை வந்து சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம இதை எப்படியா கிரேவியாக மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நைனுக்கு வந்து இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நத்தைக்கறியை இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த நத்தைக்கறியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து பத்து விசிலாச்சும் குக்கரில் விட்டே ஆகணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வர விடுங்க. ஒரு கொதி வந்ததும் இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதை நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கிரேவியான கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரையாக வேணும்னாக்கா நல்லா வந்துங்க ட்ரை பண்ண விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய நத்தைக்கறி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு நத்தைக்கறி பிடிக்குன்னா மறக்காமல் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.